மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya Kanitham மேக்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் Mrs Raman. இப்போ நம்ம பார்க்க போகிறது பொதுத் தேர்வு எழுதும் முறை, right way of writing public exam. அதாவது நம்ம 1 இயராக படிச்சிருந்துருப்போம்ப்பா, ஆனாலும் அந்த exam hall இல் அந்த 3 மணி நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு மார்க்கு கிடைக்கும். அதனால் அந்த 3 ஹவர்ஸை எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி இப்போ வந்து பொதுத் தேர்வு எழுதுனா நமக்கு நிறையா மார்க் கிடைக்கும் அப்படின்றதுக்கு நான் வந்து ஒரு 6 பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன்ப்பா, 6 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதிக மதிப்பெண்கள் பெறலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பிலீவ் that you know, உங்களுக்கு தெரியும் என நம்புங்கள். அதாவது கொஷின் பேப்பரை பார்த்ததும் ஏதாவது ஒரு கொஷினை பார்ப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸு. அது ஒருவேளை அவங்களுக்கு தெரியாத கொஷினாக இருந்தால் அப்படியே அப்செட் ஆயிடுவாங்க, இருக்கிற எல்லா கொஷினுமே அவங்களுக்கு தெரியாதான் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து 1 இயராக படிச்சிருக்கீங்க, எவ்வளவோ டெஸ்ட்ஸ் எழுதியிருப்பீங்க கிளாஸில், அதனால் உங்களுக்கு தெரியாத கொஷின் எதுவுமே அங்கே வந்துடாது. அதை முதல்ல நம்புங்க. அப்படியே 1 or 2 questions உங்களுக்கு தெரியலைன்னா கூட அதை சாய்ஸில் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படியே இல்லைனாலும் அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது ஃபார்முலாவோ ஸ்டெப்ஸோ அது சம்மந்தமான, இல்லை அதை வேறு சப்ஜெக்டாக இருந்தால் அது சம்மந்தமான ஏதோ ஒரு கருத்துக்களோ ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கவே இருக்காது. அது ஒரு கொஷின் தெரியாத கொஷினாக இருந்தால் கூட ஒன்றுமே டென்ஷன் ஆகாதீங்க. சரி, அடுத்த கொஷின் நமக்கு தெரிஞ்சதாக இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் ரீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நல்லா மார்க் எடுக்கலாம். செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலில் எதை எழுதுவது, what to write first. நம்ம வந்து ஆன்சர் பேப்பரில் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு என்ன எழுதணும் அப்படின்றதும் நமக்கு மார்க் வாங்குறதுக்கு வந்து முக்கியம்ப்பா. அதாவது பொதுவாக வந்து எது அதிக மதிப்பெண்களை பெற்றுத்தருமோ அதை ஃபஸ்ட்டு எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து கண்டிப்பாக கிராஃப் ஜாமெட்ரி வந்து செஞ்சுருங்க. ஏன்னா கிராஃப் ஜாமெட்ரி வந்து நீங்கள் லாஸ்ட்டில் செய்யலான்ட்டு இருந்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பென்சிலும் பிளண்ட்டாக இருக்கும், மொட்டையாக இருக்கும், ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ வந்து நீங்கள் ஷார்ப் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும், அதுக்கு வேறு டைம் வேஸ்ட் ஆகும். இல்லை அப்படியே நீங்கள் அந்த பிளண்ட்டான பென்சிலை வச்சு நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா படம் கண்டிப்பாக ப்ராப்பராக வராது, நீட்டாகவும் இருக்காது பார்க்குறதுக்கு. அதோட லாஸ்ட் மினிட்ல நம்ம ஜாமெட்ரி செய்யும்போது ஒரு லாஸ்ட் ஆஃப் அன் ஹவரோ 15 மினிட்ஸோ இருக்கும்போது நீங்கள் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டென்ஷன் ஆகும், நமக்கு வந்து தவறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் இந்த அதிக மதிப்பெண்கள்லாம் வந்து எந்தெந்த பார்ட்டுக்கு நம்ம கிடைக்குமோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மென்டலி ஒரு திருப்தி ஆயிரும், ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடச்சிரும். ஓ, 16 மார்க்குக்கு நம்ம கரெக்டாக எழுதிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கான்ஃபிடென்ஸே வந்து நீங்கள் அடுத்தடுத்த கொஷின்ஸ் வந்து கரெக்டாக எழுதுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால் எது வந்து உங்களுக்கு அதிக மதிப்பெண்களை பெற்றுத்தருமோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரிந்த கேள்விகளுக்கு விடையளித்தல், Answer all the known questions.
அதாவது தெரிஞ்ச கேள்விக்காக வந்து ஃபஸ்ட்டு ஆன்சர் எழுதுங்க. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா வருஷப்படி தான் எழுதணும், ஒன்றாவது கேள்வியிலேருந்து கடைசி கேள்வி வரைக்கும் ஆர்டராக எழுதணும்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. நீங்கள் உங்கள் பதில் கரெக்டாக இருக்கணும், நீங்கள் கரெக்டான ஆன்சர் எழுதியிருக்கணும்னு மட்டும்தான் வந்து டீச்சர்ஸ் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஆர்டராக இருக்கணும்னு யாருமே கண்டிப்பாக எதிர்பார்க்க மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்ததும் தெரிஞ்ச கொஷின்ஸாக எழுதிருங்க. இப்போது உதாரணத்துக்கு மேக்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டிப்பாக ஜாமெட்ரி எழுதியிருப்பீங்க. அதுக்கு அடுத்தடுத்து வந்து 5 மார்க் கொஷின்ஸ். இப்போ உங்களுக்கு ஒரு 6 5 மார்க் கொஷின் நல்லா தெரிஞ்சது வந்திருக்கு அப்படின்னா அந்த 6 5 மார்க் கொஷினை அதுக்குரிய கொஷின் நம்பரை போட்டு எழுதிருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு 7 2 மார்க் கொஷின்ஸ் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்குன்னா 7 2 மார்க் கொஷின்ஸுக்கு அதுக்குரிய நம்பரை போட்டு நீங்கள் எழுதிருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு ரிமைனிங் இப்போ 6 5 மார்க் கொஷின் எழுதிருக்கீங்கன்னா மீதி 4 5 மார்க் கொஷினும் 2 மார்க் கொஷின் வந்து ஒரு 3 கொஷின் எழுத வேண்டியது இருக்குன்னா அதை வந்து நீங்கள் அப்புறமா எழுதிக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறனால என்ன ஆகும்னா திருத்தும் போது ஒரு ஃபஸ்ட்டு 4 5 பேஜஸ்க்கு வெறும் டிக்கு மட்டுமே விழுந்துக்கிட்டே இருக்கும் உங்கள் பேப்பரில். ஏன்னா நீங்கள் நல்லா தெரிஞ்ச கொஷின் தான் எழுதியிருக்கீங்க. அப்போ அதுக்கு அடுத்த பேஜஸில் நீங்கள் எழுதின கொஷின்ஸுக்கும் உங்களுக்கு நிறையா மார்க் கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்கும். அதனால் தெரிஞ்ச கொஷின்ஸாக ஃபஸ்ட்டு எழுதுங்க. அப்புறமா மீதி இருக்கிற கொஷின்ஸை நீங்கள் தெரிஞ்ச கொஷின்ஸுக்கு பின்னாடி அதுக்குரிய கொஷின் நம்பர் போட்டு நீங்கள் எழுதிருங்கப்பா. அதோட ஒன் வேர்டு வந்து என்னோட சஜஷன் என்னென்னா ஒன் வேர்டு வந்து நீங்கள் லாஸ்ட்டில் எழுதுகிற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ லாஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 15 மினிட்ஸோ இருக்கும்போது நீங்கள் 5 மார்க் கொஷினோ 2 மார்க் கொஷினோ இல்லை கிராஃப் ஜாமெட்ரியோ நீங்கள் எழுதணும்னு இருந்தீங்க அப்படின்னா நேரம் ஓடிட்டே இருக்கும். அதுவே வந்து உங்களுக்கு ஒரு டென்ஷன் ஆகும். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக தவறுகள் ஏற்பட வந்து வாய்ப்பு இருக்கும். இதே இது நீங்கள் ஒன் வேர்டை லாஸ்ட்டில் எழுதுனீங்கன்னா அதில் ஒன்றும் மிஸ்டேக்ஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்காது. ஏன்னா கீழேயே வந்து நமக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஆன்சரே மறந்த மாதிரி இருந்தால் கூட ஆப்ஷன்ஸை பார்த்த உடனே நமக்கு வந்து ஆன்சர்ஸ் வந்து ஞாபகத்தில் வந்துடும். அதனால் இந்த ஆர்டரில் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து 8 மார்க் கொஷின்ஸ், நெக்ஸ்ட் வந்து 5 மார்க் கொஷின்ஸ், அப்புறம் 2 மார்க், அப்புறம் 1 மார்க்கு. இந்த ஆர்டரில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கொஷினவாக ஃபஸ்ட்டு எழுதிட்டு அப்புறமா தெரியாத கொஷின்ஸை வந்து நீங்கள் பின்னாடி எழுதிக்கலாம். இல்லை ஒன் வேர்டே எனக்கு நல்லா தெரியும்னா அதை கூட நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து கேள்விகளுக்கும் விடையளித்தல், ஆன்சர் ஆல் the questions. அனைத்து கேள்விகள் அப்படின்னா நம்ம கேட்கப்பட்ட கேள்விகள். இப்போ ஒரு பார்ட்டில் வந்து 10 கொஷின்ஸ் எழுதணும் அப்படின்னா 10 கொஷினுமே நீங்கள் எழுதுங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 8 கேள்வி எனக்கு தெரிஞ்ச கேள்வி இருந்துச்சு, 8 கேள்வி எழுதிட்டேன், ரெண்டே ரெண்டு தான் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த ரெண்டை விடணும்? அந்த ரெண்டுக்கும் ஏதோ ஒரு உங்களுக்கு கண்டிப்பாக அது சம்மந்தமாக ஏதோ ஒரு பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏதோ ஒரு ஃபார்முலா தெரிஞ்சிருக்கும், இல்லை ஏதாவது ஒரு கருத்துக்கள் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கவே இருக்காது. அதனால் இப்போ 10 கொஷின்ஸ் எழுதணும் ஒரு செக்ஷனில் அப்படின்னா கண்டிப்பாக 10 கொஷின்ஸ் அட்டன் பண்ணுங்கள். நான் 1 மட்டும் தான் விட்டுட்டேன், 2 மட்டும் தான் விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு வரவே வராதிங்க.
ஏன்னா நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா அந்த நீங்கள் அட்டன் பண்ண கொஷினில் அட்லீஸ்ட் ஒரு மார்க் 2 மார்க்கு உங்களுக்கு கிடைச்சா கூட அது வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டு தானே. அதனால் எந்த கொஷினுமே விடாதீங்க. எத்தனை கொஷின்ஸ் எழுத சொல்லி கேட்டிருக்காங்களோ அத்தனை கொஷின்ஸும் நீங்கள் எழுதுங்க. 100 மார்க்ஸுக்கும் அட்டன் பண்ணுங்கள். 100 மார்க்ஸுக்கு ஒரு வேளை நீங்கள் எழுதியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பேப்பர் வந்து ஃபெயிலே ஆகாது. இப்போ அதே மாதிரி ஒரு நல்ல டோட்டல் எதிர்பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் எல்லா கொஷின்ஸுக்குமே ஆன்சர் எழுதணும். எதையுமே வந்து நீங்கள் ஒமிட் பண்ணக்கூடாது. 100 மார்க்ஸுக்கும் நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல மார்க் வந்து எடுக்கலாம்ப்பா. நெக்ஸ்ட் வந்து நீட் ப்ரெசன்டேஷன், தெளிவான விடைத்தாள். அதாவது நம்ம ஆன்சர் பேப்பரை பார்த்ததுமே திருத்துறவங்களுக்கு வந்து நமக்கு மார்க் போடணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணணும். அந்த அளவு வந்து நம்ம பிரைட்டாக இருக்கணும் நம்மளோட ஆன்சர் பேப்பர். நீங்கள் வந்து இங்கு பென் யூஸ் பண்ணி எழுதுங்க. பால் பாயிண்ட் சிலர் யூஸ் பண்ணுவாங்க பப்ளிக் எக்ஸாமுக்கு. இங்கு பென் யூஸ் பண்ணுங்கள். இங்கு பென் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆன்சர் பேப்பர் வந்து பிரைட்டாக இருக்கும். அதோட ஒரு கொஷனுக்கும் அடுத்த கொஷனுக்கு இடையில கோடு போடுங்க, டபுள் லைன் போடுங்க. பென்சிலும் ப்ளூ பென்னை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ப்ளூ ஆர் பிளாக் பென்னு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்சர் பேப்பர் வந்து நீட்டாக இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அதிக மதிப்பெண்கள் கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்குப்பா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட். ஆக்சுவலாக இதுதான்ப்பா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இதை சில ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தெரிஞ்ச கொஷினை விட்டுட்டு வந்துடுவாங்க. கேட்டால் டைம் இல்லை, லாஸ்ட் மினிட்ல பெல் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது மாதிரியெல்லாம் வந்து எதுவும் நடந்துடக்கூடாது. அதுக்கு தான் வந்து தெரிஞ்ச கொஷினை ஃபஸ்ட்டு எழுதிருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதோட உங்களுக்கு வந்து exam hall இல் வந்து ஆஃப் அன் ஹவர் ஒன்ஸ் வந்து பெல் அடிப்பாங்க. அந்த பெல்லை வந்து நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நீங்கள் கிராஃபு ஜாமெட்ரியை முடிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு டைம் வந்து எல்லாத்துக்கும் ஈவனாக இருக்கும், கரெக்டாக வரும். நீங்களாக பிரிச்சுக்கோங்க. நல்லா கிராஃப் அண்டு ஜாமெட்ரி செய்கிறதுக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒதுக்கிக்கோங்க. 5 மார்க் கொஷின் எழுதுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 1.5 மணி நேரம் ஒதுக்கிக்கோங்க. அப்புறமா வந்து ஒரு 3/4 மணி நேரம் வந்து 2 மார்க் கொஷின்ஸ் எழுதுறதுக்கும், இன்னொரு 1/4 மணி நேரம் வந்து 1 மார்க் கொஷின்ஸ் எழுதுறதுக்கும் நீங்கள் பிரிச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு தகுந்த மாதிரி டைம் அலாட்மெண்ட் பார்த்துக்கோங்க. அது மாதிரி பார்த்துக்கிட்டு எழுதுனீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா கொஷின்ஸ்க்குமே வந்து ஆன்சர் எழுதிடலாம். நீங்கள் வந்து இந்த 6 டிப்ஸை ஃபாலோ பண்ணி ரிவிஷன் டெஸ்ட்டுக்கே கூட நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பயன்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் எக்ஸாமுக்கும் அதை வந்து ஈஸியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அந்த 6 பாயிண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி பரீட்சை எழுதிங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறையா மார்க் எடுப்பீங்கப்பா. எல்லோரும் வந்து பப்ளிக் எக்ஸாமில் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள். நன்றி மாணவர்களே.